நிச்சயமாக வானமும் பூமியும் இணைந்திருந்தன. பிறகு அவற்றை நாமே வெடித்து பிளந்து என்பதை மறுப்போர் பார்க்கவில்லையா? இதற்குரிய தெளிவான விளக்கம் இதோ. இன்று அறிவியல் கூறும் பிக் பேங் கொள்கை இதுதான். இந்த பிரபஞ்சம் ஒரு புள்ளியிலிருந்து வெடித்து பிரிந்தது என்று 20ஆம் நூற்றாண்டில் தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பராகவே திருக்குரான் இப்படி ஒன்று உள்ளது என்று அன்றே கூறியது. நவீன வானியல் அறிஞர்கள் தொலைநோக்கிகள் மூலம் அண்டம், யூனிவர்ஸ் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்பதை சமீபத்தில் தான் இதை கண்டுபிடித்துள்ளார்கள். ஆனால் குரான் இதை 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே தெளிவுடன் கூறிவிட்டது. சூரா அத்தாரியாத் 51:47.
والسماء بنيناها بأيد وإنا لموسعون.
அல்லாஹ் கூறுகிறான், வானத்தை நம்முடைய ஆற்றலால் படைத்தோம், அதை நாம் விரிவுபடுத்துவோராவோம். இந்த ஒரு வாக்கியம் பிக் பேங் கோட்பாட்டிற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய அறிவியல் உண்மையாகும். இப்படிப்பட்ட உண்மையை எந்த மனிதனால் 14ஆம் நூற்றாண்டில் கூறியிருக்க முடியும்? இப்படிப்பட்ட உண்மையை எவராலும் மறக்க முடியாது. அன்றும் இன்றும் ஒரே மாதிரியான அடையாளங்களை எடுத்துரைக்கிறது இந்த திருக்குரான்.